பூனேயில் போர்ஷே காரை ஓட்டின்னு போய் 17 வயது சிறுவன் வந்து மது போதையில் இடித்து 2 பேர் உயிரிழந்தாங்க இல்லைங்களா? அந்த விஷயத்தில் வந்து ரத்த பரிசோதனையில் அந்த பையனோட ரத்த மாதிரியில் வந்து அவன் மது அருந்தவில்லைன்னு தடவியல் சொல்லப்படுது அப்படின்ட்டு இவங்க டெஸ்டிங்கில் சொன்னதாக ஒரு ரிப்போர்ட் வந்துச்சு இல்லைங்களா? அதில் இப்போ ஒரு பகீர் தகவல் வந்திருக்குது. என்ன விஷயம்னா, இது சம்பந்தமாக வந்து பூனே போலீஸ் வந்து அந்த சசுன் மருத்துவமனையோட டாக்டர் மட்டும் அந்த டெஸ்ட் பண்ணுறவங்களும் ஒரு பியூன் ஒருத்தரையும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அரெஸ்ட் பண்ண டாக்டருங்க வந்து அஜய் தவாடே, ஹரி ஹர்னர், அது இல்லாமல் பியூனு அதுல் கட்காம்லே, இவங்க வந்து இவங்கள அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. என்ன விஷயம்னா, அந்த டாக்டர்கிட்ட நடத்தின விசாரணையில் அஜய் தவாடே அவர் சொன்னது வந்து அந்த நாள் ஆக்ஷன் ஆன நாளே வந்து அந்த பையனோட அவங்க அப்பா வந்து அகர்வால் அவர்கிட்ட இருந்து வந்து ஃபோன் வந்துச்சு, நீங்கள் வந்து பையனோட ரத்த மாதிரியை மாற்றிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பதிலாக பணம் தர்றதா சொன்னாங்கன்ட்டு அவர் தகவல் சொல்லியிருக்கார். யார்? டாக்டர் வந்து விசாரணையில். இதில் அந்த பியூன் இருக்கார் இல்லைங்களா, பியூன் தான் என்ன செஞ்சுருக்காரு, 3 லட்ச ரூபாய் பணத்தை வாங்கி இவங்களுக்கு செட்டில்மெண்ட் பண்ணதாக சொல்லப்படுது. இதில் ஸ்ரீஹரி ஹர்னர் அவர் தான் வந்து ரத்த மாதிரியாக மாற்றிருக்கிறாங்க. என்ன பண்ணியிருக்காங்க, அந்த சிறுவனோட ரத்த மாதிரியை வந்து ஒரிஜினலை எடுத்து குப்பைத்தொட்டியில் வீசிட்டு வேற ஒருவருடைய ரத்த மாதிரியை அந்த சிறுவனோட பேர் போட்டு அவன் ரத்த மாதிரின்ட்டு இவங்க தடவியலுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அது டெஸ்ட் பண்ணி பார்த்தா அதில் அந்த சிறுவன் மது அருந்தவில்லை அப்படின்னு வந்துருக்கு. இதை பற்றி வந்து பூனே கமிஷனர் அமிதேஷ் குமார் அவர் சொல்லும் போது என்ன சொல்கிறாருன்னா, மே 19 காலை 11 மணி அளவில் அந்த சிறுவனோட ரத்த மாதிரியை எடுத்ததை இவங்க குப்பை தொட்டியில் வீசிட்டு வேற ஒருவருடைய ரத்த மாதிரியை அனுப்பிச்சி வச்சுருக்காங்க தடவியலுக்கு. அதில் பார்த்தீங்கன்னா அந்த சிறுவன் மது அருந்தவில்லை அப்படின்னு வருது. இதனால் அன்னைக்கு அந்த சிறுவன் வந்து தண்ணி அடிச்சிருந்தனால, மது அருந்ததுனால அன்றைக்கி டெஸ்ட் பண்ணாதான் அதுக்கான ரிப்போர்ட் ஒழுங்காக வரும். அதுக்கப்புறம் இப்போ டெஸ்ட் பண்ண முடியாது. அதனால் ரத்த மாதிரியில் இவங்க மாற்றி பண்ணியிருக்காங்க டாக்டருங்கோ அந்த மாதிரியை. அதனால் வந்து அந்த டாக்டர்ஸுங்களும் அது சம்மந்தப்பட்டவங்களும் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இதில் அந்த ரத்த மாதிரியை மாற்றி இது பண்ணனால அதில் மது அருந்தவில்லை அப்படின்னு டெஸ்டிங்கில் வந்தனால அந்த தடவியலில் வந்து மது அருந்தவில்லைன்னு வந்துச்சு. ஆனால் அன்னைக்கு அந்த சிறுவன் அவர்களுடைய நண்பர்களோடு சேர்ந்து மது அருந்தி கொண்டு இருந்தது வந்து அங்கே இருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாயிருக்குது. அதனால் அவன் மது அருந்திருக்கிறான் அப்படின்ட்டு தடவியல் இருக்குது அப்படின்ட்டு கமிஷனர் அவர் சொல்லியிருக்கிறார். இது இப்போ வந்து அந்த டாக்டருங்க வந்து ஒரு ரத்த மாதிரியை மாற்றி இது மாதிரி வேலை பண்ணதுக்கு அவங்க கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இத்தனைக்கும் என்னது, ஒரு கவர்மெண்ட் டாக்டர்ஸ்.